Hey guys, welcome to global insights. இன்றைக்கி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலில் நான் நிறைய விசா பற்றின டீட்டெயில்ஸ், விசாவோட பெனிஃபிட்ஸ், என்ன டைப்ஸ் ஆஃப் விசா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய டாபிக் போட்டாச்சு. ஆனால் இது வரைக்கும் விசானா என்ன அப்படிங்கிற டாபிக் பற்றி நம்ம பேசவே இல்லை. அதனால் இந்த வீடியோவில் விசானா என்ன, அது எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dubai visa series அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அதை வாட்ச் பண்ணலை அப்படின்னா அதை போய் ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு, சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனை ஹிட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த விசாங்கிற வேர்டு லத்தீன்கிற மொழியிலிருந்து தான் வந்துச்சு. எப்படின்னா சார்ட்டா விசா, லத்தீனில் சார்ட்டா விசா, அதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரிபார்க்கப்பட்ட ஆவணம், பார்க்கப்பட்ட ஆவணம். இங்கிலீஷில் சொல்லப்போனால் பேப்பர்ஸ் have been seen அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். முன்னாடி உள்ள காலத்துலலாம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கும் அனுமதி வாங்கணும். இந்த அனுமதி வாங்குகிற இந்த டாக்குமெண்ட் வந்து பல நூற்றாண்டு காலமாக வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த டாக்குமெண்ட் பேர் தான் விசா. நம்ம தமிழ்நாட்டில் கூட இது மாதிரி பயண அனுமதி முறை இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? சங்க காலத்தில் நம்ம முசிறி, புகார், கொற்கை துறைமுகங்களுக்கெல்லாம் வர்ற கப்பல்கள் வந்து பிரத்யேக அனுமதி இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வணிகர்கள் துறைமுக அதிகாரிகள் கிட்ட இருந்து அனுமதி வாங்கிட்டு தான் வர்த்தகம் செய்ய முடியும். சோழர் காலத்தில் மெய்கீர்த்தின்னு ஒரு ஆவணம் கொடுப்பாங்க. இது இன்னைக்கு நம்ம விசா மாதிரி. வணிகர்கள் எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஆவணத்தை காட்டினா போதும், அவங்களுக்கு முழு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். பாண்டியர் காலத்திலையும் விட்டு வைக்கல, அவங்க ஓலை மூலமாக அனுமதி கொடுப்பாங்க. இந்த ஓலையில தான் பயணிக்கிறவங்களோட பெயர், ஊர், நோக்கம் எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம். இது உலகம் எல்லாமே இதை கடைப்பிடிச்சிருக்காங்க. எப்படின்னா பாரசீகம், சீனா, ரோம் எல்லா நாட்டிலையுமே இது மாதிரி ஒரு அனுமதி முறை இருந்துச்சு. அதுக்குன்னு ஒரு டாக்குமெண்ட் வேணும், அப்பந்தான் அவங்க உள்ள அனுமதிக்கப்படுவாங்க. அப்புறம் பாரசீகம் அவங்க வந்து முத்திரையிடப்பட்ட பயண ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. அப்புறம் ரொமானியர்கள் வந்து, அதாவது ரொமானிய பேரரசு வந்து டெசரா அப்படிங்கிற அட்டை மாதிரி இருக்குமா, அட்டை வடிவத்தில் இருக்குமா. அந்த அட்டையை அவங்க வந்து விசா மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் ஓல்டன் ஏஜ், அதாவது பண்டைய காலத்தில் எப்படி எப்படி அதை கூப்பிட்டாங்க, எப்படி அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ மிடில் ஏஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாமிய காலத்துக்கு வந்தீங்கன்னா பரா அப்படிங்கிறது அதோட பேர். ஐரோப்பிய வணிகர்கள் வந்து அதை பாதுகாப்பு கடிதங்கள் அப்படின்னு சொல்லி அதை பேர் வச்சுருந்துருக்காங்க. வெனிஸ் குடியரசு வந்து முதல் தரப்படுத்தப்பட்ட பயண ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேர் வச்சுருந்துருக்காங்க.
அப்போ பார்க்க போனீங்கன்னா இப்போ இருக்க விசா முன்னாடி ஓல்டன் ஏஜ்லேயே இதை பயண ஆவணம், அதாவது டாக்குமெண்ட்டு சார்ட்டா விசா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி மிடில் ஏஜ்லேயே அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ மாடர்ன் ஏஜில் இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாடர்ன் ஏஜில் உள்ள விசாங்கிறது 1800ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1800ல் தான் இப்போ நம்ம பார்க்குற விசா முறை ஆரம்பிச்சுது. ரயில் பயணம் அதிகமானதுனால ஒவ்வொரு நாட்டிலையும் யார் வராங்க போகிறாங்கன்னே கண்காணிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் 1914 முதல் உலகப்போர் வந்தப்போ கடுமையான விசா கட்டுப்பாடுகள் வந்துச்சு. அப்பந்தான் பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டது. Olden age, middle age, modern age முடிஞ்சு இப்போ டிஜிட்டலைஸ்டு ஏஜில் இருக்கோம், டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டில் இருக்கிறோம். இப்போ இந்த டிஜிட்டல் ஏஜில் எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதாவது machine readable visas, electronic system, visa on arrival, biometric visa, இப்படி பல வகை இருக்குது.
அப்புறம் இந்த விசாவை பற்றின ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னென்னா, வேர்ல்டில் ஃபஸ்ட்டு விசாவோட ஃபீஸ் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? $1. ஒரே ஒரு $1 தான். அப்புறம் லாங்கஸ்ட் விசா வேலிடிட்டி உள்ளது எது தெரியுமா? அமெரிக்காவோட க்ரீன் கார்டு. அப்புறம் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் விசா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் விசா தான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் விசா. இதுக்கப்புறம் பாஸ்போர்ட் குளோபல் ரேங்கிங்னு கொண்டு வந்தாங்க. அப்படி பாஸ்போர்ட் குளோபல் ரேங்கிங்னா ஒவ்வொரு நாட்டோட பாஸ்போர்ட் எந்தெந்த ரேங்க்கில் இருக்குது அப்படிங்கிறத பற்றின கொண்டு வந்தாங்க. அது கூட இம்பார்ட்டன்ஸ் கொண்டு வந்தாங்க. அந்த பாஸ்போர்ட் குளோபல் ரேங்கிங் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில காரியங்கள் விசா பற்றி நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இன்னும் இதை விட அதிகமான காரியங்கள் இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போது விசா எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு சில டீட்டெயில்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் Dubai visa series playlist போக இன்னும் இந்த விசா காரியங்கள் எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணணுமோ அதை பற்றி எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? Until then, thanks for வாட்சிங்.